Velavan real estate சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டிங்க பழனிக்கு பக்கமாக நெய்க்காரப்பட்டியில் இருந்து கொஞ்சம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய தோட்டம் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். மொத்தம் 12 ஏக்கருங்க. 9 ஏக்கரில் தென்னை இருக்குங்க. 3 ஏக்கர் வந்து எம்டி லேண்ட் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. வேலையாட்கள் தங்கக்கூடிய உள்ளேயே ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குங்க. இப்போ நல்ல வருமானத்தில் இருக்கக்கூடிய தோப்புங்க அது. மொத்தம் 3 போர்வெல் இருக்குங்க. இப்போ 2 போர் வந்து லைவில் இருக்குது. 5 HP free service இருக்குங்க. இது இன்னொரு போரு. இந்த 2 போருமே வந்து இப்போ லைவில் இருக்குங்க. எல்லா மரத்துக்குமே வந்து ட்ரிப்பு போட்டிருக்காங்க. ட்ரிப்பு மூலியமாக தான் எல்லாமே தண்ணி பாஞ்சிட்ருக்குங்க. தோட்டத்தை சுற்றில் வருமே இதே மாதிரி தேக்க மரம் இருக்குது. கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. இன்னும் தேக்க மரமெல்லாம் நல்லா கவாத் பண்ணி விட்டோம்னு சொன்னோம்னா இன்னும் நல்ல ஒரு சொத்துங்க. தோட்டத்தை சுற்றிலுமே வந்து தேக்க மரம் இருக்குது. இதோடைய ப்ளஸ்ஸே என்னன்னு சொன்னோம்னா மலையினுடைய அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த தோட்டம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலுமே வந்து ஃபென்ஸ் பண்ணியிருக்கு. சுற்றிலுமே வந்து ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. கிழக்கு சருவு தோட்டம்ங்க இது. தோப்புல ஒரு தொட்டி கட்டினா மட்டும் போதுங்க. இந்த தோப்பு ஒரு ஏக்கரோடைய விலை வந்து 12 லட்சம் தாங்க. இன்னும் விலை நம்ம உட்காந்து பேசினா மாறுபடுங்க. Ceiling land.